வாரம் ஃபுல்லா வேலைக்கு போறோம். வேலைக்கு போனாலும் வந்துட்டு எல்லா செலவும் போக இந்த நூறு ரூபா தான் இருக்குது. இந்த நூறு ரூபாய் வச்சுக்கிட்டு கடைக்கு போகணும், என்ன பண்றதோ தெரியலையே.
என்ன ப்ரோ உன் பிரச்சனை? புலம்பாத. வேலை செஞ்சா சரிதான், சம்பளம் வாங்கியாச்சுல்ல, செலவு பண்ணியாச்சுல்ல, வீட்டு செலவு யாரு பார்க்கறது? சும்மா இது பேசிட்டு இருக்காத. செலவை கம்மி பண்ணு சொன்னா கேட்கிறீங்க அது. ஆ? நம்ம என்ன வருமானத்தில் இருக்கிறோம்? ஆடம்பரமாக பண்ணுறேன்னு சொல்கிறேன்னு நினைக்காத. ஆடம்பரம்லாம் இல்லை, சரியா? இருந்தாலும் ஒரு செலவை பிடிச்சாதான் ஒரு செலவு பண்ண முடியும். அதை மட்டும் தெரிஞ்சுக்கோ. நீ தேவையெல்லாம் புலம்பிட்டு இருக்காத.
அப்ப நான் தான் செலவு பண்றேனா? நீ செலவு பண்ணலையா? என்ன இந்த மாதிரிலாம் சொல்ற வேலை வச்சுக்காத. எப்ப பார்த்தாலும் என்னையுமே சொல்லிட்டு இருக்கிற.
அப்பா இங்க பாரு, மாமா போட்டோ வந்திருக்கு, கல்யாண போட்டோ வாட்டுக்கு.
மாமா, என் தம்பி கல்யாணத்துக்கு போகணும். பத்திரிக்கையெல்லாம் வந்துருச்சு. எப்ப போலாம்?
போகணும் தான், போகணும் தான், போகணும் தான், போகணும் தான். என்ன உன் தம்பி எல்லாத்துக்கும் போகாமல் இருக்க முடியுமா?
ம்.
போகணும் தான்.
ஆமாமா, என் ஏன்னா என் குடும்பத்துல ஃபர்ஸ்ட் முறையா நடக்குது இல்ல.
சரி, பணத்துக்கு ரெடி பண்ணுவ? பணம் வேணும்ல உனக்கு. பணம் இது என்ன பண்ணுவ? இப்பதான் நூறுரூவா வச்சுட்டு புலம்பிக்கிட்டு இருந்த, பணத்துக்கு என்ன பண்ணுவ?
அதுக்குன்னு என் தம்பி கல்யாணத்துக்கு போக கூடாதுன்னு சொல்றியா நீ?
தம்பி கல்யாணத்துக்கு
ஆ.
சரி போவோம்.
அப்பா என்னப்பா சண்டை பிடிச்சிட்டு இருக்கீங்க? ஆ, என்னம்மா?
ஏங்க ஏன் புலம்பிட்டு இருக்கிறீங்க? இந்தாங்க இந்த மோதிரத்தை கொண்டு போய் வச்சுட்டு பணத்தை வாங்கிட்டு வாங்க. நம்ம கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துட்டு வேலை பார்த்து திருப்பிக்கலாம். போயிட்டு வாங்க.
ஃபுல்லாக கடனாக இருக்கு, உனக்கே தெரியுது. போய் இது ஒன்று தான் கிடக்கு, போய் வச்சிரு, பணத்தை வாங்கிட்டு வரேன், நம்ம போயிட்டு வரலாம், சரியா?
ஆ சரி, போயிட்டு வரலாம், போயிட்டு வாங்க.
குடும்பத்தில் கஷ்டம் இருக்க தான் செய்யுது, பார்த்துக்கலாம், சமாளிப்போம்.
இனிமேல் நீங்க சண்டை போட்டுக்காதீங்க.
சரிப்பா, இனிமேல் சண்டை போட்டுக்க மாட்டோம்.
ஆ, வாங்க நம்ம ஜாலியாக போயிட்டு வரலாம்.
சரிப்பா, வாப்பா, மாமா கல்யாணத்துக்கு ஜாலியா போயிட்டு வரலாம்.
போ, போ.